வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அப்புறம் எதுக்கு வந்து ஜோதிஷத்தில் ஆண் கிரகம் பெண் கிரகம் இருக்குது? புணர்ச்சிக்கிறதுக்கு தான் ஆண் கிரகம் பெண் கிரகம் இருக்குது. சும்மாவே உட்காந்துக்கிட்டு கம்முன்னு பஜனை பாடுறதுக்கா? ஒருத்தன் இந்த மாதம் எனக்கு வந்து கடன் அடைக்கிறதுக்கு பணம் வரும்னு நினைப்பான், இன்னொருத்தன் காதலி கிடைச்சிரும், இன்னொருத்தன் கஷ்டம்லாம் தீந்துரும், இன்னொருத்தன் கடவுள் அப்படியே தரிசனம் கொடுப்பாரு. இது ஆன்மீகவாதியாக இருந்தால். உங்களுடைய கடன் மூலமாக ஒரு பெரிய கடன் வாங்குறீங்க, 1 3ன்ற தொகை இல்லைன்னா 6ன்ற தொகை. அந்த கடன் மூலமாக அது ஆயிரங்களிலும் இருக்கலாம், லட்சங்களிலும் இருக்கலாம், கோடிகளிலும் இருக்கலாம். அது அவரவர்களுடைய தனயோகத்தை பொறுத்தது, திறமை யோகத்தை பொறுத்தது. அந்த திறமைக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது ஜாதகத்தில், அதுதான் பூர்வ புண்ணியம், அது இருக்கணும். அதுக்கு தான் நம்ம பூர்வ புண்ணிய விஷய தேவிடாளர் தரது. புத்தி கெட்டதடான்னு புத்தி கெட்ட வேலையை பண்ணிக்கிட்டு அதனால் வீட்டம்மாக்கிட்டேயோ வீட்லேயோ திட்டு வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்க. இதுதான் அந்த நேல்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர பகவானும் தனகாரகனான குருவும் புணர்ச்சிக்கும் காலம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி வேலை செய்யும் என்பதை பற்றி கூற உள்ளேன். காலம் 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்னங்க இது டைட்டிலே வித்தியாசமாக இருக்குது, புணர்ச்சிக்கும் காலம்ன்றீங்க. ஆமாம், பிறகு எதுக்கு ஆண் பால் பெண் பால்னு இருக்குது? புணர்ச்சிக்கிறதுக்கு தான். பிறகு எதுக்கு கோள்கள் ஆண் கிரகங்களுக்கு வந்து சூரியன் வந்து செவ்வாய் குரு ஆண் கிரகங்கள், பெண் கிரகங்கள் சந்திரன், அதுக்கப்புறமா சுக்கிரன், அதுக்கப்புறம் அலி கிரகம் புதன் சனி, அப்புறம் பஞ்சம கிரகங்கள் ராகு கேது. அந்த ராகு கேது அலி கிரகத்தோடு சேர்ந்து அலியாயிடும், ஆண் கிரகத்தோடு சேர்ந்து ஆண் ஆகிடும், பெண் கிரகத்தோடு சேர்ந்தால் பெண் ஆகிடும். அதுக்குன்னு சுயம்புவான பலன் இல்லை. அப்புறம் எதுக்கு வந்து ஜோதிஷத்தில் ஆண் கிரகம் பெண் கிரகம் இருக்குது? புணர்ச்சிக்கிறதுக்கு தான் ஆண் கிரகம் பெண் கிரகம் இருக்குது. சும்மாவே உட்காந்துக்கிட்டு கம்முன்னு பஜனை பாடுறதுக்கா? சம்போ சிவ சம்போன்னு. நீங்கள் உங்கள் அறிவு லெவலில் இருந்து ஜோதிடத்தை பார்த்தாக்கா குருடம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். யானையை வந்து ஜோதிடம் என்ற யானையை 4 குருடங்கள் தடவி பார்த்த மாதிரி தான். ஒருத்தன் இந்த மாதம் எனக்கு வந்து கடன் அடைக்கிறதுக்கு பணம் வரும்னு நினைப்பான், இன்னொருத்தன் காதலி கிடைச்சிரும், இன்னொருத்தன் கஷ்டம்லாம் தீந்துரும், இன்னொருத்தன் கடவுள் அப்படியே தரிசனம் கொடுப்பாரு. இது ஆன்மீகவாதியாக இருந்தால். அந்த 4 பேர் சொன்னது நடக்காது ராசி பலனில் நான் சொன்னாலும். ஏன்னா ஜோசியம் அது இல்லை. உங்களுக்கு ஜோசியம்னா என்னன்னு தெரியும், ஜோசியம்னா என்னன்னு தெரியும். ஜோசியர் சொன்னதெல்லாம் டான் டான் நடந்துடும். காலையில் 9 மணிக்கு டீ சாப்பிடுவீங்க, 11 மணிக்கு ஜூஸ் சாப்பிடுவீங்க, 12 மணிக்கு வந்து ஆமாம் இளநீர் குடிப்பீங்க அப்படின்னா நடந்துடும். அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. 7 வருஷம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜோதிடத்தின் நுட்பத்துக்காக 2000 வீடியோ போட்டே நீங்கள் வந்து குருடனாகவும் செவிடனாகவும் இருக்கீங்களே, உங்களுக்கு தான் நஷ்டம், எனக்கு என்ன நஷ்டம்? சரி ரைட், இப்போ கேட்டுக்கங்க விஷயம் என்னன்னு. இந்த 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 வரல என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய கடன் மூலமாக ஒரு பெரிய கடன் வாங்குறீங்க. 1 3ன்ற தொகை, இல்லைன்னா 6ன்ற தொகை. அந்த கடன் மூலமாக இப்போ இருக்கக்கூடிய mental tension, health tension, finance tension, பிறகு ஹெல்த் டிசீஸ், மென்டல் வரிஸ். கடந்த காலம் ஆமாம் ஒரு வருடமாக எல்லா நகையும் அடமான கடைக்கு போயிடுச்சு. எல்லா நகையும் அடமான கடைக்கு போய்விட்டது. இப்போ அதை திருப்பி எப்படி மீட்பது?
வாழ்வா சாவான்ற நிலைமையில இப்போ இருக்கீங்க. இந்த 19 மே 24 டு 12 ஜூன் 24 வாழ்வா சாவா, இறப்பதா உயிர் வாழ்வதா, இறப்பதா உயிர் வாழ்வதா, இந்த டெசிஷன் மேக்கில் இருக்கீங்க. இப்போ கடன் மூலமாக அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏதாவது நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக கூட கொண்டாந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கலாம். அது வட்டி இல்லா கடனாக இருக்கலாம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அது நீங்கள் அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் முயற்சி பண்ணி இருந்தீங்கன்னா, எல்லாமே இந்த 22 நாளில் பண்ண முடியாது. ஏற்கனவே அந்த பேட்டர்னில் நீங்கள் முயற்சி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கும். எதுவுமே இல்லாமல் நம்ம விட்டோத்தி சுந்தரம் மாதிரி இருந்தீங்கன்னாக்கா கடன் தான் வாங்கணும். உங்கள்கிட்ட ஏதாவது மேட்ரு இருந்து, ஒரு ஐடியா இருந்து, ஒரு வெஞ்சர் இருந்து, ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கான திறமை இருந்து, அந்த திறமையை வந்து நீங்கள் வந்து ஒரு வடிவமாக்கி ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து முதலீட்டாளர் வருவாங்க. இப்போது அவங்க 3ன்ற தொகையில் முதலீடு பண்ணுவாங்க, இல்லை 6ன்ற தொகையில் பண்ணுவாங்க. அது ஆயிரங்களிலும் இருக்கலாம், லட்சங்களிலும் இருக்கலாம், கோடிகளிலும் இருக்கலாம். அது அவரவர்களுடைய தனயோகத்தை பொறுத்தது, திறமை யோகத்தை பொறுத்தது. அந்த திறமைக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது ஜாதகத்தில், அதுதான் பூர்வ புண்ணியம். அது இருக்கணும். அதுக்கு தான் நம்ம பூர்வ புண்ணிய விஷய தேவிடாளர் தரது. இது எதுவுமே இல்லாமல் நான் ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிக்கிற அளவு தான் திறமை இருக்குதுன்னா, அந்த 100 ரூபா அளவுக்கு மதித்து யார் கடன் கொடுப்பானா, சில ஆயிரங்களை கடன் கொடுப்பான். நான் ஒரு நாளைக்கு சில ஆயிரங்களே சம்பாதிக்கிறேன்னா சில லட்சங்கள் கடன் கொடுப்பான். நான் ஒரு நாளைக்கே லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேங்கன்னா சில கோடிகளில் கடன் கொடுப்பான். விஷயம் இவ்வளோதான் சாமி. பேங்கிங் பைலா அப்படி தான் அஸ்ட்ராலஜி பைலா வேலை செய்யும். அதனால தான் அதையும் வந்து மேத்தமேட்டிக்ஸ்னால் இதுவும் அஸ்ட்ராலஜி மேத்தமேட்டிக்ஸ் ரெண்டுத்துலேயும் கணிதம் தான் விளையாடுது, புரிஞ்சுக்கோ. அதனால் நீ ஜோசியத்தை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால உன் வலிப்புக்கு ஜோசியம் வராது. ஜோசியம் அதனுடைய இருப்பியல் வழியில் இருக்குது, நீ தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீ அதை படைக்கலை, அதுதான் உன்னை படைச்சதுன்னு புரிஞ்சுக்கிட்டு, மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
இந்த 19 மே 2024 டு 12 ஜூன் 24க்குள்ள கடன் மூலமா எது மூலமாக? கடன் மூலமாக சில பல காரியங்களை உங்களால் சாதித்து கொள்ள முடியும், முடியும், முடியும். எப்படி முடியும், முடியும், முடியும். பிறகு இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனகாரண குருவும் புரட்சிக்கும் அந்த காலத்தின் ஆரம்ப நாளான 19 மே 2024 அன்று மனநிலை எப்படி இருக்குது? ஒரே சஞ்சலம், சட்டி சுட்டதடா, கையை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடான்னு புத்தி கெட்ட வேலையை பண்ணிக்கிட்டு அதனால் வீட்டம்மாக்கிட்டேயோ வீட்லேயோ திட்டு வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்க. இதுதான் அந்த நெல் என்று கூறி, இதை நீங்கள் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி, இதுதான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கான காலபுருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனக்காரனான குருவும் புணர்ச்சிக்கும் இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.